அதாவது லவ் சப்ஜெக்ட் வந்து நமக்கு எப்பயுமே வந்து நிறைய ஜேர்னலை நம்ம பார்த்துருப்போம். டைட்டானிக் கூட பார்த்துருப்போம், அது ஒரு type of love story. Blind love story பார்த்துருப்போம், மியூசிக்கல் லவ் ஸ்டோரி தில்லானா மோகனாம்பாள் பார்த்துருப்போம், அப்புறம் ஃபோக் கரகாட்டக்காரன் பார்த்துருப்போம் லவ் ஸ்டோரி. பட் இந்த லவ் ஸ்டோரி வந்து ஒரு பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு லவ் ஸ்டோரியாக இருக்குது. இது எப்படி பேட்ரி நீங்கள் கொடுத்துருவீங்களா எங்களுக்கு ஆடியன்ஸுக்கு? இப்போ நாங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணுறது? ஸோ ஒரு வியூ, இந்த தாட் வந்து புதுசாக இருக்குது. இப்படி லவ் இருந்தால் நான் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன், நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு வித்தியாசமான கலவை இந்த சப்ஜெக்ட். அதே மாதிரி இந்த மேடையில் வந்து பெரும் மரியாதைக்குரிய தானு அண்ணன் இருக்கார். எங்களுடைய இருபத்தைந்து ஆயிரம் தொழிலாளர்களுடைய எங்களுடைய உயிர் தலைவர் இருக்கார். இந்த இந்த மேடையில் இன்னொரு முக்கியமான இருக்குது. இப்போ கூடிய சீக்கிரத்தில் ஒரு தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலில் தலைவராக போட்டியிட போகிறார் இந்த மேடையில் இருக்கிற ஒருத்தர். அவர் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும். வெற்றி அடைந்து அந்த மேடை புகாரமாக அமைந்து இன்னைக்கு ஒரு ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் இருக்கு இந்த ப்ரொடியூசர் கவுன்சில். அதை அடிக்கடி தானு அண்ணன் சொல்லிட்டே இருப்பார். அவர் அவர் பேச ஆரம்பிச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பான்னு சொல்லிட்டே இருப்பார் அவர். ஸோ இந்த மாதிரி சீனியரான ப்ரொடியூசர்லாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது இங்கே ஒரு தலைவராக வரக்கூடியவர் அதை புரிந்து கொண்டு இந்த கஷ்டத்தை நீக்கி இனிமேலாவது இது சிறப்பான ஒரு சங்கமாக நீங்கள் கொண்டு வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்று முன்கூட்டியே நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. Heartiley Battery சிவா படத்தில் அந்த பாடல் வரியா இல்லை உதயத்தில் அந்த உதித்த பாடல் வரியா என்று தெரியாது. இந்த தலைப்பே வெற்றி பெறுவதற்குரிய தலைப்பு. அந்த தலைப்பை பெயர் தாங்கி நடக்கக்கூடிய விழாவில் தலை சிறந்த நாயகனாக இன்று திரையுலகத்தை தாங்கி பிடித்து கொண்டிருக்கும் என் அகமாலும் தம்பி செல்லுமணி அவர்களே, நாளைய திரையுலகின் நன்னம்பிக்கைகளாக வீற்ற வரக்கூடிய தம்பி தமிழ்குமரன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, ஜி தொலைக்காட்சியின் கௌசிக், புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சகோதரர் ராகவன், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற பெயரில் என் பெயரை பார்த்து தன் மனதில் ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்த வர்கீஸ் அவர்களே மற்றும் திரை நட்சத்திரங்களே, தொழில்நுட்ப வல்லுநர்களே, அதற்கு மேலாக தனக்கென வாழா பிறர் குழியாளன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பெண்மணிதான் நங்கை நல்லாள் சரண்யா லூயிஸ். அவர் இந்த படத்துக்கு தயாரிப்பாளர்னு சொல்லும்பொழுது நான் பலமுறை அவர் சொல்லுவேன், எல்லாருக்குமே ஓடி ஓடி உழைக்கிறேம்மா, உனக்காக எப்போ உழைப்பேன்னு கேட்பேன். அதுக்கு காலம் இருக்குது அங்கிள், காலம் இருக்குது அங்கிள்னு சொன்னாங்க. அந்த நாள் இந்த நாள் தான், அதனால் தான் இது இனிய நாள். அவருக்கு அடுத்ததாக லூயிஸ் என்று அடுத்த தயாரிப்பாளர். ஆனால் மூணாவது தயாரிப்பாளர் அவர் மகனை சொல்கிறார். அவன் தலை சிறந்த பாடகனாகவும் தலை சிறந்த இசையமைப்பாக வரக்கூடியவன் எட்வின். ஆகவே அவன் தயாரிப்பாளர் என்பதை தவிர்த்து அந்த பெயர் உனக்கு மட்டும்தான் சரண்யாவுக்கு பொருத்தும் என்று சொல்கிறேன். இங்கு இரு இங்கு பார்க்கக்கூடிய முன்னோட்டத்தை பார்க்கும்போது மிக சிறப்பான ஒரு எதிர்கால தலைமுறையை உருவாக்கக்கூடிய படைப்பாக இந்த படைப்பாளிகள் வருவார்கள் என்று அறுதியிட்டு உறுதி கூறலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று இருக்கக்கூடிய சினிமா, இன்று இருக்கக்கூடிய சூழல் மிக மிக ரொம்ப வீழ்ச்சிகரமான சூழலில் இந்த சினிமா போய்கொண்டிருக்கிறது. அதை தாங்கி நிறுத்துவதற்கு என் நான் ஒருவனை தான் பெருசாக நம்பின்னு இருக்கிறேன், அது தம்பி செல்வமணி தான். அவரால் மட்டும்தான் இந்த திரையுலகை சத்தியமாக நிலைநிறுத்த முடியும். அதற்காக தனக்கென வாழா பிறர் கொள்ளையாண்டு அவர் அவர் எப்படி புலன் விசாரணை தந்து ஒரு புதிய வரலாறு படைத்தவர். கேப்டன் பிரபாகரனை தந்து இந்திய திரையுலகில் ஆட்டி படைத்தவர். அப்படிப்பட்டவர் இந்த திரையுலகத்துக்காக, இந்த உழைப்பாளர்களுக்காக, திரையுலகத்துக்காக தன்னையே மெழுகுவர்த்தியாக அனல் நாளொரு மேனியும் பொழுதும் உருகி உருகி தன்னை உருக்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்களெல்லாம் ஒரு கொடையாக இருந்து அவரை காப்போம். அவர் மேலும் மேலும் சிறந்து விளங்கிட என் ஆத்மார்த்த மகிழும் நெகிழும் கலந்த நூல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொலைக்காட்சி தொடர் மாபெரும் வெற்றி தொடராக வரும் என்பது அறுதிட்டு உறுதி கொள்ளலாம். செவி குளிரும் சிந்தை மகிழும் இசை கண்டிப்பாக பேசப்படும். எதிர்கால சினிமாவுக்கு ரத்தன கமலிட்டு வரவேற்கும் Heartiley Battery மாபெரும் வெற்றியடைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேட்டரி எல்லாம் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் பத்திரிக்கையாளர்கள் சிம் கார்டு இருக்குது. ஏன்னா பத்திரிக்கையாளர்கள் தான் இப்போ இருக்குது. ஏன்னா உங்கள் கையில் தான் சிம் கார்டே இருக்குது. அதனால் இந்த படம் வெற்றி பெறணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். ஏன்னா ப்ரொடியூசருங்கெல்லாம் பாவம் எங்கேயோ காசு கடன் வாங்கி அதை வாங்கி கஷ்டப்பட்டு இன்றைக்கி திரையுலகத்தில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பாவம் படம் எடுக்கிறாங்க. டைரக்ஷன்லாம் பாவம் டைரக்டருங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் ஜெயிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி திரையுலகம் அப்படி இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் எங்கள் தலைவர் வந்து இப்போ எலெக்ஷனில் தலைவராக நிற்க போகிறாரு. அவர் வந்து தலைவராக உக்காந்தாருன்னா அண்ணன் ராதாகிருஷ்ணன் வந்து செயலாளராக இருக்க போகிறாங்க. மற்றபடி எங்கள் தான அண்ணன் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஓ அதாவது எப்படி சொன்னால் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணை பலம் எங்கள் அண்ணன் தான அண்ணன் இருக்க போகிறாரு. அதை விட டபுள் ஆணை பலம் இருந்தாங்க எங்கள் செல்வமணி அண்ணன். அண்ணன் இவங்கெல்லாம் நல்ல ஒரு ஒத்துழைப்பாடோ இந்த தயாரிப்பாளர் சங்கம் ஜெயிச்சு இந்த சினிமா உலகம் வந்து நல்லா முன்னுக்கு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ நலிஞ்சு போயிருக்கு, இதெல்லாம் வெளியே வரணும். அதோட தயாரிப்பாளர் சங்கம் நல்ல கதையை பார்த்து நல்ல படமாக எடுங்க. அதை எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி படும். ஏன்னா ஏதோ ஒரு படம் எடுக்கிறோம் ஏதோ செய்யணும் இருக்கக்கூடாது. கதையை கேளுங்க, ஒரு வாட்டி பத்து வாட்டி கேட்டு அந்த கதையை நல்லா தேர்ந்தெடுத்து சினிமா வெளியே விடுங்க. அது வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும். பத்திரிகையாளர் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் கையில் தான் இருக்குது எங்களுடைய இதுவெல்லாம். நீங்கள் வெளிப்படுத்தி எங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்து எங்கள் தயாரிப்பு ப்ரொடியூசருங்களெல்லாம் காப்பாற்ற வேண்டிய திறமையெல்லாம் உங்கள் நீங்கள் தான் வெளிப்படுத்தணும். நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் பத்து பேர் நீங்கள் பேப்பரில் எழுதி எங்களுடைய அதாவது நல்லது என்ன உண்மையோ அது எழுதினா போதும். அது எழுதி எங்களெல்லாம் ஒரு சந்தோஷப்படுத்தினா போதும். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.